வணக்கம். நம்ம இப்போ வந்திருக்கிற கோவில் நாதகிரி முருகன் கோவில். இந்த கோவில் ராஜபாளையம் தென்காசி நெடுஞ்சாலையில் சிவகிரி மற்றும் வாசுதேவநல்லூருக்கு இடையில் உள்ளாரிலிருந்து கிழக்கு புறமாக ராயகிரிக்கு அடுத்ததாக கூடலூர் என்ற கிராமத்தில் 168 படிக்கட்டுகளுடன் குன்றின் மேல் இந்த நாதகிரி முருகன் கோவிலானது அமைந்திருக்கு. இந்த நாதகிரி முருகன் கோவிலானது மற்ற முருகன் கோவிலை விட வித்தியாசமாகவும் வரலாற்று சிறப்புமிக்க கோவிலாகவும் அமைந்திருக்கு. மலை மேல் உள்ள பாலசுப்பிரமணியரை தரிசிக்க இங்குள்ள விநாயகரை வழிபட்டுட்டு அடிவாரத்தில் மலைவாசலுக்கு முன்பாக தங்கவேலானது பலிபீடத்திற்கு அடுத்ததாக அமையப்பெற்றிருக்கு. இந்த தங்கவேலை வணங்கினால் பதவி உயர்வு, தர்ம சிந்தனை, பொறுமையுடன் அதிக ஆற்றலானது நம்மளுக்கு கிடைக்கப்பெறுது. அதுக்கப்புறம் மொத்தம் 168 படிக்கட்டுகளை கடந்து மலை மேல் உள்ள முருகப்பெருமானை தரிசிக்க பயணிக்கிறாங்க. இந்த 168 படிக்கட்டுகளை கடந்த பின்பு ஆனந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய வேதிவினை மாற்றமானது நமக்குள் ஏற்படுது. பழனி மலையை காட்டிலும் இந்த நாதகிரி முருகன் கோவிலின் படிக்கட்டுகளானது மிகவும் குறைவு. ஆனால் இங்குள்ள முருகனை தரிசிக்க இந்த 168 படிக்கட்டுகளை கடப்பது என்பது மிகவும் சிரமம். அதிகமாக மூச்சு வாங்கும் தன்மையில் இந்த நாதகிரி மலைக்கோவிலின் படிக்கட்டுகளானது அமைப்பெற்றிருக்கு.
பழனி மலையைப் போல இங்குள்ள நாதகிரி முருகன் கோவிலிலும் அகத்திய மாமுனிவருடன் 18 சித்தர்களும் இங்கே காட்சி தர்றாங்க. தென்காசி மாவட்டத்தின் வடதிசையில் இந்த நாதகிரி மலை முருகன் கோவில் அமைந்திருப்பதால் இந்த முருகன் கோவிலை தென்பழனி அப்படின்னு அழைக்கிறாங்க. அகத்திய மாமுனிவர் தனது மனைவியாரான லோபமுத்ராவுடன் இங்குள்ள முருகனை வந்து வழிபட்டிருக்காரு. இந்த மலையைச் சுற்றிலும் அதிகப்படியாக மூலிகை வளங்கள் நிறைந்திருப்பதால் இந்த மலைக்கு ஞானகிரி, பிரம்மகிரி, சஞ்சீவி மலை, பதுமகிரி, சித்தர்மலை, தேவமலை, முக்திமலை, முருகாச்சலம், தவமலை, தீர்த்தகிரி என பல பெயர்கள் உண்டு. இங்குள்ள முருகனை வழிபடும் பக்தர்களுக்கு ஆனந்தமான வாழ்வை தருபவராக இங்குள்ள முருகன் பாலசுப்பிரமணியராக கிழக்கு முகமாக நம்மளுக்கு அருள் பாலிக்கிறார். பெரும்பாலும் எல்லா கோவில்களிலும் வேலுடன் இருக்கக்கூடிய முருகனை நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இந்த நாதகிரியில் உள்ள முருகன் பக்தர்களுக்கு ஆனந்தமான வாழ்க்கையை அருளும் அமைப்பில் அபயவரத ஹஸ்த முத்திரையுடன் காட்சி தர்றாரு. வேறு எந்த முருகன் ஆலயத்திலும் பார்க்க முடியாத அபூர்வமான கோலத்தில் இங்குள்ள முருகன் அபயவரத ஹஸ்தத்துடன் பாலசுப்பிரமணியராக நம்மளுக்கு காட்சி தர்றாரு. இந்த நாதகிரி மலைக்கோவிலானது பாண்டிய தேசத்தின் பஞ்சபூத ஸ்தலங்களுக்கு நடுவில் அமைந்திருக்கு. அதனால இவ்வாலயத்தில் வந்து இங்குள்ள முருகனை வழிபட்டு என்ன வேண்டினாலும் அது நமக்கு கிடைக்கும். இந்த கோவிலின் கன்னி மூலையில் அமைந்துள்ள பஞ்சபூதங்களின் தன்மையாக 5 படிக்கட்டுகளுடன் கூடிய உச்சிப்பிள்ளையாரின் சன்னதியானது அமைந்துள்ளது. இங்குள்ள முருகனை வழிபட்ட பின்பு இந்த மலையைச் சுற்றிலும் மிகவும் ரம்மியமாக தோற்றம் அளிக்கக்கூடிய இயற்கை அழகினை நம்ம பார்த்து ரசிக்கலாம். பழனி மலையில் போகர் சித்தர் எந்த அளவுக்கு சிறப்பானவரோ அதே போல இந்த நாதகிரி மலையில் நாதகிரி சித்தர் ரொம்ப சிறப்பானவர். இந்த கோவிலுக்கு வந்தால் நம்ம 18 சித்தர்களையும் வழிபடலாம். இந்த 18 சித்தர்களும் ஒரே இடத்திலிருந்து கோமாதா சிவபூஜை செய்வதை பார்த்தபடி நம்மளுக்கு காட்சி தர்றாங்க. இந்த கோமாதா வடக்கு முகமாக நாதகிரி சித்தர் குகைக்கு நேராக நாதகிரி சித்தர் குகையை பார்த்தபடியும் இங்கே அமைந்துள்ளது. இந்த கோவிலுடைய தலைவிருட்சம் காட்டாத்தி மரம். இங்குள்ள தீர்த்தம் காட்டாத்தி சுனை தீர்த்தம். இந்த கோவிலில் தட்சிணாமூர்த்தி அருவமாக இருந்து நம்மளுக்கு காட்சி தர்றாரு. இந்த தட்சிணாமூர்த்திக்கு கீழே தான் இந்த காட்டாத்தி சுனை தீர்த்தமானது அமைப்பெற்றிருக்கு.
இந்த நாதகிரி மலையிலிருந்து ஓம் நமச்சிவாய என்ற திருநாமத்தை சொன்னோம் அப்படின்னா அது கைலாய மலையில் எதிரொலிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் இந்த மலைக்கு நாதகிரி என திருப்பெயரானது அமைப்பெற்றது. இந்த நாதகிரி மலையானது சித்தர்கள் வாசம் செய்யும் இடமாகவும் இந்த நாதகிரி மலையை சுற்றிலும் ஜீவ சமாதிகள் நிறைந்த இடமாகவும் அமைப்பெற்றிருக்கு. அப்படி இந்த நாதகிரி மலையின் தென்கிழக்கு மூலையில் ஸ்ரீ மலையாள மண்டையன் பரதேசி சுவாமிகள் ஜீவசமாதி அடைஞ்சிருக்காங்க. நிறைய பேர் கஷ்டமான சூழலில் இங்குள்ள மலையாள மண்டையன் பரதேசி சுவாமிகள் ஜீவசமாதியில் வந்து வழிபட்டு வாழ்க்கையில் கஷ்டங்கள் விலகி திடீர் மாற்றங்களை சந்திச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த சித்தர் பீடமாக ஸ்ரீ மலையாள மண்டையன் பரதேசி சுவாமிகளின் ஜீவசமாதியானது இங்கே அமையப்பட்டிருக்கு.
நான் வந்துட்டு எங்கன்னா வந்துட்டு மலையாள மண்டையன் பரதேசி ஜீவசமாதியில் வந்துட்டு இருக்கிறேன். இந்த ஜீவசமாதி எங்கே இருக்குது அப்படின்னா தென்காசி மாவட்டம் சிவகிரி தாலுகா கூடலூர் நாதகிரி பாலசுப்ரமணிய சுவாமி கோயிலுக்கு கிழக்கு பக்கத்தில் வந்துட்டு இந்த ஜீவசமாதி வந்துட்டு இருக்குது. இந்த ஜீவசமாதி வந்துட்டு ஐயா வந்துட்டு மலையாள மண்டையன் பரதேசி. இவங்க வந்துட்டு பக்கத்தில் உள்ள கோடாங்கிப்பட்டியை சார்ந்தவங்க. மலையாளத்தில் போய் நிறையா விஷயங்களை படிச்சுட்டு வந்துட்டு இவங்க என்ன இவங்களுடைய ஆச்சரியமான விஷயம் அப்படின்னா வந்துட்டு ஊர் ஊருக்கு போயிட்டு அன்னத்தை எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் தான் எடுத்துகிட்டு வருவாங்களாம். ஆனால் 200 பேர் வந்தாலும் என்ன செஞ்சிருவாங்களாம், அவங்களுக்கு உணவு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்களாம். அதுதான் இவங்களுடைய ஸ்பெஷாலிட்டிஸ். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து சூசைட் நிலமையில வந்தார். இங்கே வந்து வேண்டின உடனே அவருக்கு அடுத்த கட்ட அன்னைக்கே வந்துட்டு ஒரு 1.5 லட்ச ரூபாய் உடனே வந்துட்டு அவங்களுடைய பெரியப்பா கொடுத்து அவரை வந்துட்டு 3 குழந்தைகளையும் அவரையும் வந்து மீட்டார். அதனால இது இப்போ உங்களுக்கு தெரியும், ஜீவசமாதினாலே ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்துட்டு இருக்கும். அதனால வாய்ப்பு கிடைக்கிறவங்க இந்த சிறில சரி மலையாள மண்டையம் பிரதேசி ஐயா வந்து வணங்க. 200க்கு மேற்பட்ட ஆண்டுகள் வந்து இவங்க வந்து ஜீவசமாதி ஆகி இருக்கு அப்படிங்கிறது சொல்றாங்க. எல்லாம் வல்ல இறையருளால் எல்லாரும் நலம் பெற்று வளம் பெற்று வாழ இறைவனை வேண்டுகிறேன்.
தென்னாட்டுடைய சிவனே என்றால் இறைவா மகாபிரபே வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, இறைவா மகாபிரபே.
இந்த நாதகிரி முருகன் கோவிலில் வைகாசி விசாகம், தைப்பூசம், கார்த்திகை தீபம், மாதந்தோறும் வரும் பௌர்ணமி தினம் மற்றும் கார்த்திகை நட்சத்திர நாளன்று இந்த கோவிலில் சிறப்பு பூஜைகளானது நடத்தப்படுது. சித்திரை 1 தமிழ் வருட பிறப்பன்று திருப்படி விளக்கு பூஜையானது வெகு விமர்சையாக நடைபெறுது. பௌர்ணமி தினத்தன்று கிரிவலமாக பக்தர்கள் இங்கே வலம் வர்றாங்க. பக்தர்களுக்காக தினந்தோறும் 50 நபர்களுக்கு அன்னதான திட்டமானது இங்கே நடைபெறுது. திருவிழா காலங்களிலும் கிரிவல நேரத்திலும் சுமார் 1600க்கு மேற்பட்டவர்களுக்கு அன்னதான திட்டமானது இங்கே நடைபெறுது. இந்த நாதகிரி முருகன் எங்கும் இல்லாத முருகனாக அபயவரத ஹஸ்த முத்திரையோடு நம்மளுக்கு அருள் பாலிக்கிறாரு. இங்குள்ள முருகன் சிவன் மற்றும் விஷ்ணுவின் அம்சமாக நம்மளுக்கு காட்சி தர்றாரு. இங்குள்ள முருகனை வழிபட்டால் ஞானம், தர்ம சிந்தனை, பதவி உயர்வு, ஆனந்தமான வாழ்க்கை இவை எல்லாத்தையும் தரக்கூடிய முருகனாக இந்த நாதகிரி முருகன் அருள் பாலிக்கிறாரு. இந்த கோவிலை பற்றின நிறைய விஷயத்தை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிட்டேன். மீண்டும் உங்களை நான் வேற ஒரு ஆலயத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.